அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறிஞர் அண்ணாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அறிஞர் அண்ணா 1909ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் பிறந்தார். ஐநா சபை 1945 அக்டோபர் 24 உருவாக்கப்பட்டது. இந்த ஐநா சபையானது இந்த செப்டம்பர் 15 உலக மக்களாட்சி தினம் அப்படின்னு அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசாங்கமானது இந்த செப்டம்பர் 15ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா காலை உணவு திட்டம் அப்படின்னு ஒரு உன்னதமான திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு. இப்போ இந்த சிலபஸ்குள்ளே போயிடலாம். அறிஞர் அண்ணா சொன்ன பொன்மொழிகள்: மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு சொன்னது அறிஞர் அண்ணா. கத்தியை தீட்டாதே உன்றன் புத்தியை தீட்டு. வன்முறை இரு பக்கமும் கூறு உள்ள ஒரு கத்தியாகும் அப்படின்ட்டுருக்காரு. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. இதில் நாலாவது ஒன்று ரொம்ப முக்கியம். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு அப்படின்ட்டுருக்காரு. மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை அப்படின்ட்டுருக்காரு. நல்ல வரலாறுகளை படைத்தால்தான் புது இளமையான உள்ளத்திலே புது முறுக்கு ஏற்படும் அப்படின்ட்டுருக்காரு. நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலே புது முறுக்கு ஏற்படும் அப்படின்ட்டுருக்காரு. இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என்றவர் அறிஞர் அண்ணா. இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள் அப்படின்ட்டுருக்காரு. லாஸ்ட் ஒன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். இந்த 9 புகழ்பெற்ற பொன்மொழிகளும் அறிஞர் அண்ணாவோடது. இதில் ரொம்ப முக்கியமானது மொத்தம் மூணே மூணு தான். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு இப்போ எதிர்கட்சியில் இருக்க ஒரு அரசியல் தலைவர்கள் அவங்களுடைய தரப்பு நியாயத்தையோ அல்லது மக்களுக்காக கொண்டு வர திட்டத்தின் குறைபாடுகளை சொன்னால் கூட அறிஞர் அண்ணா கேட்கறதுக்காக இந்த பொன்மொழிகள் எடுத்துக்காட்டாக இருக்குது. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்றது. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், இது ரொம்ப முக்கியமானது. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு மேலே ரொம்ப ரொம்ப முக்கியம், நடந்தவை நடந்தையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்றது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அறிஞர் அண்ணா மனிதன் உணவு, உடை இதுக்கு ரெண்டுக்கு அப்புறம் முக்கியமாக புத்தகத்துக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கார். இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை வேண்டும் என்ற வலியுறுத்தியவர் அறிஞர் அண்ணா.